அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, சரியாக சொல்லணும் அப்படின்னா இன்னையிலேருந்து ஒரு வாரம், அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம் இந்த வரலட்சுமி விரதத்தை. மகாலட்சுமி அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவங்க. அவங்க கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா வரங்களை வாங்கக்கூடிய ஒரு நாள் தான் வரலட்சுமி விரதமாக எல்லா பெண்களும், திருமணமானவங்க தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கணும் அப்படின்னும், திருமணமாகாதவங்க நல்ல வரன் அமைந்து திருமணம் நல்லபடியாக நடக்கணும், வாழ்க்கை நல்ல வகையில் அமையணும் அப்படின்னும், செல்வங்கள் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் வரலட்சுமி விரதம். இந்த விரதத்தை ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இதை விட எளிமையாக செய்ய முடியுமான்னு கேட்டால் இருக்காது. அப்படி எல்லாருமே செய்யக்கூடிய வகையில் அமைந்த ஒரு பதிவு தான் சொல்லுவேன் இன்றைக்கி இந்த பதிவு. அதாவது வீடு வாசல் அப்படின்னு இருந்தால் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது அவங்கவுங்க விருப்பம், நம்மளுடைய வளர்ச்சிக்கு நிறைய வழி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த பூஜையாக இருந்தாலும் சரி தாராளமாக எல்லாருமே செய்யலாம். முதன் முறையாக வரலட்சுமி பூஜை நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயமாக உபயோகமாக இருக்கும். அழகாக ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க. நம்ம அர்ச்சனைக்கு தேவையான நாணயங்கள் கண்டிப்பாக வேணும். அது வெள்ளி நாணயமாக இருக்கட்டும், தங்க நாணயமாக இருக்கட்டும். இப்போ நான் இந்த பதிவில் பயன்படுத்திட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரருக்கே உகந்த மகாலட்சுமிக்கு பிரியமான நாணயம்னு சொல்லக்கூடியது. என் எந்திரமும் மகாலட்சுமி, அதுக்கப்புறம் குபேரர் அவருடைய மனைவியோட உருவங்கள் இருக்கக்கூடிய நாணயம் கொண்டு தான் அர்ச்சனை பண்ண போகிறேன். இப்போ நமக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா முதன் முறை வந்து நம்ம வரலட்சுமி விரதம் மேற்கொள்கிறதா இருக்கோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளால் முடிந்த எளிமையான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கிறது நல்லது. என்னதான் எளிமையான வழிபாடாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக மாவிலை தோரணமும் நல்ல அற்புதமான கலசமும் அம்பாளுடைய முகமும் நிச்சயமாக தேவை கலச வழிபாட்டிற்கு. கலசம் வைத்து புதுசாக வழிபாடு செய்கிறவங்க இந்த முறையை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் ஆரம்பத்துலேயே நான் காண்பித்த மாதிரி அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் எடுத்துக்கோங்க, அம்மனுடைய முகம், ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, மாவிலை எடுத்துக்கோங்க, தேவையான பழங்கள், நம்மளால் நெய்வேத்தியம் செய்ய முடிஞ்ச நெய்வேத்தியங்கள், திருமாங்கல்யம் அணிவிக்கணும் அம்பாளுக்கு ஒரு திருமாங்கல்யம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கலசத்துக்குள்ளே நம்ம உள்ளே சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஏழு கலச பொருள்கள் நம்ம சொல்லுவோம். அதாவது ஐந்து சோழி, காதோல கருகமணின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி சக்கரம். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது, புனிதமான ஒரு விஷயங்களில் அடங்கக்கூடியதாக அமையும். அதுக்கப்புறம் வெள்ளை நிற சோழி இருக்கும், தெய்வீக நறுமண பொடி, ஐந்து எண்ணிக்கையில் நாணயங்கள், நல்ல நறுமணமான தாழம்பு குங்குமம், இதெல்லாம் வந்து நம்ம அந்த கலசத்துக்குள்ளே சேர்க்க போகிறோம்.
இப்போ இந்த பொருள்கள் மட்டுமே இருந்தாலே போதும், தாராளமாக நம்ம வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ளலாம். முதன் முறையாக செய்கிறவங்க, இந்த வருஷம்தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த பொருள்கள் மட்டுமே போதும் வரலட்சுமி விரதத்தை மிக அருமையாக நம்ம செய்யறதுக்குன்னு சொல்லலாம். தலவாழை இலை எடுத்துக்கோங்க, பச்சரிசி நிரப்பிடுங்க. எந்த ஒரு முக்கியமான வழிபாட்டுக்குமே பச்சரிசி தான். வெள்ளிக்கிழமை காலையிலேயே இந்த பூஜையை பண்ணுங்க, இல்லைன்னா மாலையில் பண்ணிக்கோங்க. காலையிலேருந்து விரதம் இருந்து தான் வழிபாட்டை மேற்கொள்ளணும். ரொம்ப முக்கியமானது, விரதம் இருந்தே ஆகணும் அன்னைக்கு. கலசத்தை அழகாக பச்சரிசி வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் நம்ம அழகாக ஆவாகனம் பண்ணிடலாம். கலசத்தினுள்ள போடக்கூடிய பொருள்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த முக்கியமான ஒரு ஏழு பொருள்களை எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல வந்து நீர் சேர்த்துருங்க. கங்கா ஜலமாக இருக்கிறது ரொம்ப நல்லது, இருந்தால் சேர்த்துக்கோங்க. வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு புனித நீர் இருக்கும். அதில் நான் சொன்ன மாதிரி மஞ்சள், குங்குமம், முக்கியமான காதோலை, கருகமணி, அந்த ஏழு பொருள்களையும் வரிசையாக சேர்த்துருங்க. இப்போது என்கிட்ட வந்து கலசம் இல்லை, இந்த கலச பொருள்கள்லாம் நான் எப்போ போய் எங்கே போய் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. பூஜை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டா மட்டுமே போதும், அனைத்தும் உங்கள் வீடு தேடி வரும்னே சொல்லுவாங்க. தேவைப்படக்கூடியவங்க இந்த கலசத்தில் சேர்க்கக்கூடிய ஏழு பொருள்கள், கலசம், அம்பாளுடைய முகம், அர்ச்சனை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு குபேர காயின்ஸ், இதெல்லாம் வந்து lakshanam Store இல் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு உடனே பூஜைக்கு, ஐயோ என்னடா இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது பூஜைக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. தேவைப்படக்கூடியவங்க நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. WhatsApp மட்டும் பண்ணுங்கள். இப்போ இந்த பொருள்கள் எல்லாம் தயார்படுத்தி எடுத்து வச்சுட்டு நம்ம பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. நல்ல நேரம் அப்படின்னா காலையில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால பத்தரை மணிக்கு முன்னாடி பூஜையை நம்ம பண்ணிடுறது. கலசம்லாம் வச்சு அம்பாலை வந்து வீட்டுக்கு அழைத்து வழிபாடு மேற்கொள்ளலாம். அது எந்த நேரம் உங்களுக்கு சரிப்பட்டு வரும்னு பார்த்து நீங்கள் பண்ணிடுங்க. என்ன கேட்டால் காலையில் அதிகாலைன்னு சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே நம்ம அம்பாள் இந்த கலசத்தை தயார்படுத்தி அம்மன் அழைப்பு நம்ம செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்கள் ஐந்து வகையான ஒரு பதார்த்தங்கள் மேற்கொண்டு அம்பாளுக்கு நம்ம நெய்வேத்தியம் தயார்படுத்தி எடுத்து வச்சுட்டு பழ வகைகள் பழ வகைகள் அப்படின்னா உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த குபேர நாணயங்கள், இந்த நாணயங்களை கொண்டு மகாலட்சுமியினுடைய போற்றிகளை சொல்லி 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 பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். காலையிலேயே இந்த வழிபாட்டை முடிச்சிட்டோம் அப்படின்னா மதியம் பார்த்தீங்கன்னா தடபுடலாக வந்து நம்ம வடை, பாயசம், சாதம், பொரியல்னு சொல்லி அத்தனை வகையான சாப்பாட்டு வகையிலும் அம்பாளுக்கு வைத்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா வேலைக்கு போகிறேங்க, என்னால் அந்தளவுக்கு பிரா ஒரு கிராண்டாலாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பழங்கள் மட்டுமாவது வச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு திரும்ப மாலையில் வந்து திரும்பவும் ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம ஆரத்தி அம்பாளுக்கு எடுத்துட்டு இந்த கலசத்தை தாராளமாக பிரிச்சிடலாம்.
இப்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக புரிய வைக்கக்கூடிய ஒரு வகையில் வந்து இந்த வழிபாட்டு முறையை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது விநாயகரை வந்து நம்ம மஞ்சளில் பிடிச்சி எடுத்து வச்சுப்போம். முதல்ல வந்து விநாயகர் வழிபாட்டில் இருந்தால் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆக காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து நம்ம இந்த கலசத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு பிள்ளையாருடைய மந்திரங்களும் போற்றிகளும் சொல்லிட்டு விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா கலசத்தை வந்து நம்ம தயார்படுத்தி வச்சுருக்கோம் இல்லையா, கலசத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் அர்ச்சனைகள் சொல்லி போற்றிகள் சொல்லி வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் தாம்பாளம் வந்து அன்றைக்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. யாருன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுங்க, நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போய் கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்ச பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அவங்களுக்கு சொல்கிறேன், வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு முடிஞ்சால் நலுங்கு வச்சுட்டு நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு வந்து நம்ம அந்த தாம்பூலம் கொடுக்கலாம். தாம்பூலம் அப்படின்னாலே முதல்ல வரக்கூடியது வெத்தலை பாக்கு, அப்புறம் மஞ்சள், அப்புறம் உங்களை என்ன முடியுமோ அதை வச்சு கொடுங்க. திருமாங்கல்ய சரடு வச்சு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு வரலட்சுமி புரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. தெளிவாக சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தின் பேரில் சொல்கிறேன். நான் வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கே நிறைய பேருக்கு சொல்லி வரலட்சுமி பூஜையை புதுசாக ஆரம்பித்து இன்றைக்கி ஓ ஹோன்னு இருக்காங்க. அதாவது எப்படின்னா அவங்க லைஃப்பில் நடக்காது அப்படின்னு நினைத்த விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா சட்டுன்னு நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷம்தான் பண்ணாங்க வரலட்சுமி பூஜை, அடுத்த வருஷம் கூட இன்னும் திரும்பலை. அவங்களுடைய அந்த ஒரு மனசு, அந்த நிம்மதி, அந்த ஒரு சந்தோஷம் எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவையானது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலட்சுமி விரதத்தை நீங்கள் புதுசாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறத பற்றி யோசிக்க வேண்டாம். தாராளமாக வழிபாட்டு முறைகளை கையில் எடுத்து செய்யணும். வரலட்சுமி பூஜை அப்படின்னாலே கலசம் வைத்து வழிபாடு செய்கிறது ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கலசமும் அம்பாளுடைய முகமும் மட்டும் இருந்தாலே போதும், எல்லாருமே கலச பூஜை வரலட்சுமி பூஜை தாராளமாக செய்யலாம். இந்த கலசமும் அம்பாள் முகமும் தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
நன்றி.